ஹலோ மக்களே, நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். ஒரு வாரம் முடிஞ்சிச்சு. என்னைக்கு வந்தான்னு தெரியல, கிளம்புறதுக்கு ரெடியாகி போயிட்டுருக்கோம். இப்போ ராஜா ஊருக்கு போயிட்டுருக்கோம். மத்தியானம் வந்து ஆரிய பவனில் நல்ல ரசம்,
ஐயோ
ரசம் சாதம் எல்லாம் வச்சு 5 குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கேன். இந்த வயரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படின்னு சொல்லிட்டு ராஜா ஊருக்கு போயிட்டுருக்கோம். இங்கே உள்ள இடம், அந்த போகக்கூடிய இடம் சூப்பராக இருக்கும். இப்போ மழை இருக்கு, மழை இங்கே வரல. காலையிலேருந்தே ஒரே தூறல் மழையாட்டு தான் இருந்துச்சு. கிளைமேட்டு சூப்பராக இருக்கு. மெதுவாக போடா. கிளைமேட்டு சூப்பராக இருக்கு. நான் இந்த இடத்த காட்டுறதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா ராஜாவூர் போகிற வழி சூப்பராக இருக்கும். அந்த மலை, மரம், செடி கொடிகள், வயல்வெளி, வயல்வெளி தான் ஸ்பெஷல். அப்படிதானே? சூப்பராக இருக்கும். சூப்பரான அவ்வளோ சூப்பராக க்ரீனரி சூப்பராக இருக்கும். நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, மழை பெஞ்சு அந்த ஏரி குளம் இதெல்லாம் நிறைஞ்சு கிடக்கு தண்ணி. அங்கே வரக்கூடிய டைம் எல்லாம் ராஜாவூர் போயிட்டு தான் கிளம்புறது. இப்போ ராஜாவூரும் போயிட்டு சகாயபுரம், அப்படிதானே? சகாயபுரம், சகாயபுரம் அங்கேயும் போயிட்டு அடுத்தது கத்தாருக்கு கிளம்ப வேண்டியதுதான். இந்த இடத்துல இருந்தே தொடங்கும். எல்லாம் பார்க்க க்ரீனரியாக இருக்கு. குளமெல்லாம் நிறைஞ்சு அந்த தாமரை இலையெல்லாம் வந்துருக்கு. இன்னும் தாமரை பூ நிறைய நிற்கும். மழை பொத்தல்ல கிடக்கு. சூப்பராக இருக்கும் இந்த இடம். நாங்களே என்ஜாய் பண்ணி போயிட்டு இருக்கோம். ராஜா ஊருன்னு சொன்னாலே இந்த வயல்வெளியும் இந்த குளம் இந்த ஏரி அதுதான் ஞாபகம் வரும். பாருங்க, தாமரை குளம்.
இந்த இடங்களை பாருங்க எப்படி இருக்கு. இந்த இடத்த வந்து பார்த்தோன்னா மலையும் மலையை சார்ந்த இடங்களும் எப்படி இருக்கு. ஜெப்பி, என்னாச்சு, அசந்துட்டியா? மழை பெஞ்சு எல்லா குளங்களும் நிறைஞ்சு கிடக்கு.
சுங்காங்கடை மலை எங்க இருக்கு காட்டு?
அது போயாச்சுடா.
என்ன இருக்கு அந்த பக்கம்?
அது இப்போ தெரியாது.
எப்போ ராஜா ஊருக்கு போனாலும் இந்த லொக்கேஷனில் வந்துட்டு ஒரு வீடியோ எடுப்போம், இல்லை ஃபோட்டோ எடுப்போம். ஏன்னா அது அவ்வளோ அழகான ஒரு இடம். ஸோ இப்போவும் இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். காலையிலே மழை வந்தது.
பயங்கர மழையா இருக்கு காலையில.
இப்போ மழை இல்லை, இப்போ லைட்டாக இருக்கு.
தூரல் போட்டுட்டு இருக்கு.
ஆமாம், தூரல் அவ்வளோதான். பட் ஆனால் இந்த இடம் சான்ஸே இல்லை. சுவிட்சர்லாந்தெல்லாம் என்ன இது, மேலே அப்படியே நேச்சுரலாக க்ளவுடு, மலை, பச்சை பச்சைன்னு புல்லு.
எங்க போயிருந்தாலும் நம்ம ஊரு நம்ம ஊரு தான், அப்படிதானே?
இது சூப்பர் இடம்.
அதுலயும் கன்னியாகுமரி மாவட்டம்.
பட் இந்த இடம் ரொம்ப ஸ்பெஷல். இது நிறைய பேருக்கு தெரியாது. நாங்கள் எல்லா வாட்டியும் வரக்கூடிய இதானதுனால அது எப்போ வந்தாலும் பச்சை பச்சைன்னு இருக்கும். ஸோ அப்போது இறங்கி ரெண்டு ஃபோட்டோ மினிமம், யார் வந்தாலும், ஃபேமிலி வந்தாலும் சரி, நாங்கள் ரெண்டு பேர் தனியாக வந்தாலும் சரி, ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் போவோம். அவ்வளோ சூப்பரான இடம்.
இந்த இயற்கையை பார்க்க அவ்வளோ சூப்பரா இருக்கு. உண்மையில இந்த இடத்துல வந்தாலே அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். உங்களை பார்க்குற நேரமே தெரியும் அந்த மலையும் மலையை சார்ந்த இடங்களும் காற்று, அது கூட மழை, மழை சாரல் கிட்ட நாங்க அப்படியே நின்று எடுத்துட்டு இருக்கோம். உண்மையில அங்க வறண்ட பூமியா இருக்க இடத்துல இங்க வந்து பார்த்து மழையெல்லாம் பார்க்க நேரம் அவ்வளோ மகிழ்ச்சி ஆயிருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிருக்கு. பாருங்க, வயல்வெளியில எவ்வளவு கொக்கு தெரியுதா உங்களுக்கு? எவ்வளவு கொக்கு நிக்கு, வெள்ளை வெள்ளை நெல் அப்படியே இருக்கு. பார்க்க அவ்வளோ சூப்பரா இருக்கு.
இது என்னதை ஓட்டுறாங்க? உழவு உழுது. இப்போ எவ்வளோ நிற்கு? இல்லை, நிறைய நிற்கு. ஆஹா, எங்கள் வீட்டுக்கு மயில் வந்துருக்கு. இது எப்படி வந்தானே தெரியல. ஒரு மூணு நான் சேர்ந்து வந்துருக்கு.
அலையா விருந்தாளி. சூப்பராக இருக்குது. பக்கம் ப்ளூ சூப்பராக இருக்குது.
பறந்து போகுமா? இது எப்படி வந்துச்சு? கேட் வழியாட்ட. ஆஹா, பறக்குது. அதுக்கு மேலே யார் அடிச்சு? ஜேபி, இது அந்த ஸ்விம்மிங் பூலில் கீழே விழாம அந்த பக்கம் தான் போகுது. இப்ப பாரு, காம்பவுண்டு மேலே யார். இங்கே அங்கேருந்து ஃப்ரண்ட்லேருந்து வந்து இங்கே ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் வந்துருச்சு. மேலே ஒன்று நிற்கு. என்ன திருப்பினா யார் அடிச்சு? ஸ்விம்மிங் பூலில் விழாமல் இருக்கணும். இது மூணும் சேர்ந்து எப்படி வந்தானே தெரியல. தண்ணி குடிக்கிறது போகிறது.
புத்தா இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி வந்து பெரிய காடு மாதிரி தான் கிடக்கு. நான் நினைக்கிறேன் அங்கேருந்து தான் வந்திருக்கோன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக அதை சுற்றி காடு மாதிரி கிடக்கு. அவங்க மேலே ஏறி இருக்காங்க. அது ப்ளூ கலர், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கு. ஹோய் ஹோய் ஹோய். இவங்க டெய்லி வருவாங்களா என்ன தெரியல. நாங்கள் இப்போ வந்து ஒரு 6 நாளைக்கு வந்து ஊருக்கு வந்துருக்கோம். இப்போ தான் நாங்கள் ஆச்சரியமாக பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்காங்களா என்ன தெரியல. கேட்டை திறந்தா 3 பேர் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க.